வணக்கம். செப்டம்பர் 16 வரலாற்றில் இன்று சர்வதேச ஓசோன் படல பாதுகாப்பு தினம் இன்று. சூரியனின் புற ஊதா கதிர்வீச்சு ஏற்படுத்தும் மோசமான பாதிப்புகளில் இருந்து பூமி பந்தில் வாழும் உயிரினங்களை பாதுகாப்பது ஓசோன் படலம். அதை பாதுகாக்க வேண்டியதன் அவசியத்தை உணர்த்தும் வகையில் செப்டம்பர் 16ஆம் தேதியை ஓசோன் படல பாதுகாப்பு நாளாக ஐநா அறிவித்துள்ளது.
ஓசோன் படலம் சிதைந்து வருவதை தவிர்க்க 1970இல் விஞ்ஞானிகள் குரல் கொடுத்தனர்.
ஹால்சந்தைச் சேர்ந்த பால் குருட்சன் பாதிப்பு ஏற்படாமல் கண்டறிந்தார்.
அடுத்த சில ஆண்டுகளில் மேற்கொள்ளப்பட்ட ஆராய்ச்சிகள் குளோரோஃப்ளோரோ கார்பன், மீத்தைல் குளோரோமன் போன்ற வேதிப்பொருட்கள் ஓசோன் படலத்தின் கடுமையான பாதிப்பை ஏற்படுத்துவது தெரிந்தது. தொழில்நுட்ப வளர்ச்சி காரணமாக உருவாக்கப்பட்ட கருவிகளே இந்த வேதிப்பொருட்களை வெளியிட்டன.
கனடா நாட்டில் உள்ள மான்ட்ரீல் நகரில் 1987ஆம் ஆண்டு செப்டம்பர் 16ஆம் தேதி ஓசோன் படலத்தை நாசம் செய்யும் வேதிப்பொருட்களுக்கு எதிரான ஐநா மான்ட்ரீல் உடன்படிக்கை கையெழுத்திடப்பட்டது.
அந்த நாளே 1995ஆம் ஆண்டு முதல் சர்வதேச ஓசோன் படல பாதுகாப்பு தினமாக அணுகப்பட்டு வருகிறது.
நன்றி.